எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்திங்கன்னா சண்டிகை உளி அப்படின்னு சொல்லி கன்னடத்தில் பேர். முழுக்க முழுக்க இது ஒரு கர்நாடகா ரெசிபிங்க. நம்ம எப்படி பருப்பு உருண்டை குழம்பு செய்வோமோ, பருப்பு உருண்டை குழம்பு அப்படின்னா பருப்புகளை ஆவியில் வேக வைக்கிறது, இல்லைன்னா டைரெக்டாக நம்ம அந்த கிரேவிலேயே பருப்பு உருண்டையை வேக வச்சு செய்வோம். இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா அந்த பருப்பு உருண்டைகளை எண்ணெயில் பொரிச்சிட்டு இதுக்கு தனியாக ஒரு சாம்பார் செய்யணும். நார்மலாக செய்யக்கூடிய சாம்பார் கிடையாதுங்க. அதனால் சாம்பாரும் வித்தியாசமாக இருக்கும். அந்த பருப்பு உருண்டைகளை எண்ணெயில் போட்டு இது கூட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றப்ப ரொம்ப வித்தியாசமாக இருக்குங்க. டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். முக்கியமாக அதில் வெங்காயம், பூண்டு, சோம்பு எதுவுமே சேர்க்கக்கூடாது. இந்த ரெசிபிக்கு தமிழில் ஒரு பேர் வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பருப்பு வடை சாம்பார் அப்படின்னு கூட சொல்லலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நீங்களும் இதே போல் சாம்பார் செய்யலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. பருப்பு வடை செய்து சாம்பார் செய்யறதுக்கு ஒரு கப்பு கடலைப்பருப்பு அப்படின்னா ஒரு கப்பு துவரம்பருப்பு, ரெண்டுமே சம அளவில் எடுத்துக்கணும். இப்போ ரெண்டையுமே நான் ஒரு பெரிய பேசனில் போட்டுட்டு நல்லா 2 முறை தண்ணியில் சுத்தம் பண்ணிவிட்டு குறைஞ்சபட்சம் 2 மணி நேரம் ஊற வைக்கலாம். அதிகபட்சம் 3 மணி நேரம் கூட தாராளமாக ஊற வைக்கலாம். நம்ம ஊற வச்சதுக்கப்புறம் லேசாக அந்த கடலைப்பருப்பை எடுத்து கையில் அப்படி நகத்தால் கிள்ளி பார்த்தா நல்லா உங்களுக்கு ஈஸியாக உடையணும். 3 மணி நேரம் பருப்புகள் ஊறின பிறகு ஒரு கப்பில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் இந்த துவரம்பருப்பு கடலைப்பருப்பு ஊற வச்சதை தனியாக எடுத்துக்கிறேன். இந்த சாம்பார் செய்கிறப்ப நம்ம தனியாக துவரம்பருப்புலாம் வேக போடக்கூடாதுங்க. பருப்பு உருண்டை சாம்பார்லாம் எப்படி செய்யுமோ அது மாதிரி தான் இந்த பருப்புகளை சேர்த்து அரைக்க போகிறோம். முதல்ல வடைக்கு அரைச்சிக்கலாம். ஒரு கப்பு தேங்காய் துருவல், 2 இன்ச் அளவுக்கு இஞ்சி, ஒரு 3 பச்சை மிளகா, ஒரு 6 கருவேப்பிலை, ஒரு 1/4 டீஸ்பூன் சின்ன ஸ்பூனால் பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா க்ரஷ் பண்ணிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் கல்லுப்பு சேர்க்குறேன். இதுவும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் நல்லா தண்ணியை வடிச்சிட்டு இந்த துவரம்பருப்பு கடலைப்பருப்பு எல்லாத்தையும் சேர்த்து நம்ம எப்படி சாதாரணமாக வடைக்கு அரைக்கிறோமோ அந்த மாதிரி அரைக்கணும். தண்ணி இருக்கக்கூடாது, கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தாலே போதும். நைஸாக அரைக்கக்கூடாது. இதை ஒரு பேசனில் மாற்றி வச்சாச்சு. இந்த வடைக்கு அரைச்ச அந்த விழுதை 1 டேபிள் ஸ்பூன் கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கிறேங்க. இதை வச்சுட்டு நம்ம சாம்பாருக்கு எப்படி ரெடி பண்ணணும் அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த வடை மாவு அப்படியே இருக்கட்டும். இதுக்கு மேலே நம்ம கொத்தமல்லிலாம் தூவி எண்ணெயில் நம்ம பொரிக்கணும். இப்போ சாம்பார் எப்படி ரெடி பண்ணலான்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இதுக்கு தனியாக பருப்பு வேக வைக்காமல் ஊற வச்ச அந்த துவரம்பருப்பு கடலைப்பருப்பு அரைச்ச அந்த வடை மாவு விழுது, நல்லா ஒரு 4 டேபிள் ஸ்பூன் தேங்காய், காரத்துக்கு உங்களுக்கு 6-7 மிளகாய், இப்போ வந்து நெல்லிக்காய் அளவு புளி எடுத்திருக்கேன், 2 டேபிள் ஸ்பூன் மல்லி, 3/4 டீஸ்பூன் ஜீரகம், 1/4 டீஸ்பூன் வெந்தயம், பெருங்காயத்தூள். இவ்வளோ தாங்க. இதை வச்சுட்டு நம்ம சாம்பார் எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். முதல்ல இந்த ட்ரையாக இருக்கிற Ingredients எல்லாம் நம்ம வறுத்து கொடுங்க. கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு மல்லி சேர்த்துக்கிறேன். இது கூட ஜீரகம், வெந்தயம் இதெல்லாம் சேர்த்து ஓரளவு நிறம் மாற ஆரம்பித்ததுக்கப்புறம் நம்ம மிளகாயும் கடைசியாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகா பார்த்திங்கன்னா காரத்துக்கு ஒரு 5 மிளகா சேர்த்தேன். காஷ்மீரி சில்லி ஒரு 2 சேர்த்துருக்கேன். கலர் நல்லாயிருக்கும் பார்க்க. இதெல்லாமே வறுத்து சேர்த்துட்டு இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த பெருங்காயத்தூளும் சேர்த்து தேங்காய் பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷான தேங்காய் 3 டேபிள் ஸ்பூனுக்கு அதிகமாகவே சேர்த்துக்கணும். இதை முதல்ல க்ரஷ் பண்ணிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி 1 2 பொடி பண்ணியாச்சு. இனிமேல் தான் தண்ணி விடணும். அந்த ஊற வச்ச ஒரு கப்பு நிறையா இருக்கிற துவரம்பருப்பு கடலைப்பருப்பு அதை சேர்த்துக்கலாம். இது கூட அந்த வடைக்கு அரைச்ச மாவு. ஏன் நம்ம பருப்பும் சேர்க்குறோம் இதுவும் சேர்க்குறோன்னா, இந்த வடை மாவில் பார்த்திங்கன்னா இஞ்சி பச்சை மிளகாலாம் இருக்குது, நல்ல ஒரு மணத்தை கொடுக்கும். நல்லா 2 கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்து ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு இல்லைங்க, தொட்டு பார்த்தா ஒரு ரவை பதத்துக்கு இருந்தால் போதும். பாருங்களேன், அந்த தேங்காய்லாம் அரைப்பட்டுக்கணும், கொஞ்சம் நர நரன்னு இருக்கணும். இந்த மாதிரி இருந்தாலே போதும். நல்லா கொதிக்க வச்சப்புறம் நல்லாவே திக்காயிடும். இப்போ ஒரு பெரிய வாணலியில் சேர்த்துக்கிறேன். 1 லிட்டர் அளவுக்கு தண்ணி விடணுங்க. ஏன்னா நமக்கு பச்சையாக அந்த ஊற வச்ச பருப்புக்கெல்லாம் இருக்கு இல்லையா, கொதிக்க கொதிக்க அப்படியே திக்காயிடும், அடிபிடிச்சு போயிடும். அதனால் நீங்கள் தாராளமாக நான் சொன்ன அளவுக்கு நீங்கள் பருப்புக்கெல்லாம் எடுத்தீங்கன்னா 1 லிட்டர் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாம். முதல்ல நீங்கள் ஒரு 3/4 லிட்டர் தண்ணி அளவு எடுத்து ஊற்றிக்கோங்க. இதுக்கு உப்பு அளவு பார்த்தீங்கன்னா 1.25 டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துருக்கேன். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, கரைச்சி வச்ச புளி, நெல்லிக்காய் அளவு புளியை நம்ம கரைச்சி வச்சதையும் ஒரு கப் இருக்கும். ஒரு 2 டீஸ்பூன் வெல்லம் சேர்த்துக்கணுங்க. கண்டிப்பாக அதுக்கு வெல்லம் சேர்த்துக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுருவோங்க. இது அப்படியே செட்டாக இருக்கட்டும். அடுத்து நம்ம வடை முதல்ல எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கணும். அதுக்கு இந்த வடை மாவோட மேலே நிறைய கொஞ்சம் கொத்தமல்லியை நம்ம சேர்த்துட்டு எப்படி வடை தட்டணும் அப்படின்னா, சாதாரணமாக பருப்பு வடை தட்டுற மாதிரி தட்டலாமல் நம்ம வந்து இந்த ஒரு கோஃப்தா மாதிரி ரவுண்டாக போடலாம். கொஞ்சம் நீல வாக்கில் நம்ம எடுத்துக்கலாம், பார்க்க நல்லா இருக்குங்க. நிறைய கொத்தமல்லி போட்டு மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ எப்படி வடை நான் செய்கிறேன்னு பாருங்கள். நல்லா உருட்டிக்கிட்டு அதையே கொஞ்சம் இந்த ஜாமுன் எப்படி செய்கிறோமோ அந்த மாதிரி கொஞ்சம் நீல வாக்கில் செஞ்சுட்டா பார்க்குறதுக்கு ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். ரொம்ப பெரிய உருண்டையாக போட்டுக்காதீங்க, ஓரளவுக்கு மீடியம் சைஸாக போட்டால் தான் மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ள மாவு வேகும். அதனால் பெரிய பெரிய உருண்டைகளாக போட வேண்டாம். இது சாம்பாரில் ஊறினப்புறம் இன்னும் கொஞ்சம் பெருசாகிடும். அதனால் நான் இப்போ எப்படி காட்டுறேனோ அந்த அளவுக்கு மாவை எடுத்துட்டு ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் பெருசாகவும் இல்லாமல் மீடியம் சைஸில் நீல வாக்கில் உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மாவு அதிகமாக இருந்து வச்சுக்கோங்களேன், நீங்கள் வடையாக தட்டி நம்ம சாப்பாட்டில் பரிமாறிக்கலாம். இல்லை அப்படின்னா சாம்பார் அதிகமாக இருந்ததுன்னா காத்தால இல்லை மதியம் சாம்பாருக்கு இந்த வடையை பொரித்து எடுத்துகிட்டு மீதி மாவில் சாயங்காலம் ஃப்ரெஷ்ஷாக அந்த வடையை பொரித்து இதே சாம்பார்லேயே சேர்த்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், எண்ணெய் காய வச்சுட்டு சின்னதாக ஒரு பருப்பு உருண்டை எடுத்து போடுறேன். நல்லா பொரியுது. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். எண்ணெய் சரியான காய்ச்சல் இருக்கணும். உருட்டி வச்ச அந்த பருப்பு உருண்டைகளை எண்ணெய்க்கு தகுந்த அளவு போட்டுட்டு உடனே கரண்டி போட்டு கிளறக்கூடாதுங்க. ஒரு 2 நிமிஷம் கழித்து மெதுவாக திருப்பி விடுங்க. ஓரளவுக்கு நல்லா பொன்னிறமாகணும். அப்போ தான் மேலேயும் கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளுக்குள்ளே மாவு வெந்திருக்கும். இந்த மாதிரி 2-3 முறையாக நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த பருப்பு உருண்டைகளை பொரித்து எடுத்துக்கலாங்க. நான் இப்போ 2 முறையாக நான் எடுத்துக்கிறேன். 10 உருண்டைக்கும் அதிகமாகவே பொரிச்சிட்ருக்கேன். நம்ம எத்தனை பேர் வீட்டில் சாப்பிட இருக்கோன்றதை கணக்கு பண்ணி ஒருத்தருக்கு 2 வடை அப்படின்னு பார்த்தா எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பொரித்து வச்சுக்கோங்க. திரும்பவும் சொல்கிறேன், மீதி மாவை வடையாக தட்டிக்கலாம், சாயங்காலம் ஸ்நாக்ஸாக சாப்பிட்லாம். இல்லைன்னா இந்த சாம்பார் அதிகமாக இருந்ததுன்னா மீதி இருக்கிற அந்த மாவை ராத்திரி உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக எண்ணெயில் பொரிச்சிட்டு இந்த சாம்பாரை சூடுபடுத்திட்டு சூடான இந்த வடையை போட்டு ராத்திரி கூட சாதத்துக்கு பரிமாறலாங்க. இப்போ நான் அடுப்பில் ஏற்றிட்டேன் இந்த பருப்பு மிக்ஸை. கைவிடாமல் கலரணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா உங்களுக்கு பொங்கி மோர் குழம்பு வரா மாதிரி அப்படியே பொங்கி வரும். இது வேக வேக அந்த பருப்புக்கெல்லாம் நல்லா திக்காயிடும் சாம்பார். 3/4 லிட்டரு தண்ணி முதல்ல கலந்தேன். அதுக்கப்புறமும் நான் ஒரு 1/4 லிட்டரு தண்ணி சேர்த்தேங்க. அந்தளவுக்கு லிக்விடாக இருந்தால் தான் உங்களுக்கு சூடானதுக்கப்புறம் இது கெட்டியாக போயிடும். அது மட்டும் இல்லாமல் இந்த பொரிச்ச வடையை நம்ம போடுறப்ப ஓரளவு லிக்விடாக இருந்தால் தான் வடை சேர்ந்து ஊறினப்புறம் இந்த சாம்பார் திக்காயிடும். திரும்பவும் பார்த்தீங்களா, நான் ஒரு 1/4 லிட்டரு தண்ணி விட்டுருக்கேங்க. நல்லா பால் பொங்குற மாதிரி பொங்கி வர ஆரம்பித்ததுக்கப்புறம் பச்சை வாசனை இருக்காது, பருப்புக்கள் எல்லாம் நல்லா வெந்து கொடுத்துருக்கும். அடுப்பை விட்டு இறக்கிட்டு இதுக்கு ஒரு தாளிதம் சேர்க்கலாம். கொஞ்சம் கேமராவில் கிளாரிட்டி இல்லாமல் இந்த வீடியோ எடுத்துட்டேங்க. நல்லா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அதிகமாக எண்ணெய் சேர்த்து கடுகு, 2 வரமிளகா தாளிச்சிக்கலாம், 2 ஆறுக்கு கருவேப்பிலை, திரும்பவும் இதில் கொஞ்சம் 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்து இந்த சாம்பாரோட சேர்த்துடலாங்க. இதுக்குள்ளே பாருங்கள், நான் பொரித்து வச்ச அந்த வடைகள்லாம் சேர்த்துட்றேன். தாளித்த அந்த தாளிதத்தையும் இது கூடயே சேர்த்துட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணணுங்க. ஓரளவுக்கு இது ஊறினதுக்கப்புறம் நம்ம பரிமாற ஆரம்பிச்சுடலாம். பாருங்களேன், ஒரு 15 நிமிஷத்தில் நல்லாவே ஊறிடுத்து. இப்போ எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து உளுந்து வடை. அதாவது நம்ம நிறைய பேர் உளுந்து போண்டா பண்ணி மோர் குழம்புலாம் செய்வோம் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு பெருசாகாது, ஓரளவுக்கு நல்லா ஊறி இருக்கும். நல்லா சூடான சாதத்தில் ஒருத்தருக்கு 2 வடைன்னு சொல்லி பரிமாறி சாப்பிட்டு பாருங்கள். நம்ம பருப்பு உருண்டை குழம்புன்னு செய்வோம், அதை விட இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. முழுக்க முழுக்க இது வந்து கர்நாடகா ரெசிபி. கல்யாணங்களில் சண்டிகை உளி அப்படின்னு சொல்லுவாங்க, ரொம்ப ஃபேமஸுங்க. அவசியம் நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு விசேஷ நாட்களில் வடைக்கு ஊற போட்டிருந்தா சாப்பாட்டுக்கு சைடிஷ்ஷாக வடையும் செஞ்சுக்கோங்க. அதே வடையை கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி நீல வாக்கில் பொரித்து சாம்பார் மாதிரி செஞ்சு சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி நினச்சிங்கன்னா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற புது புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.